லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர்மே துயிலந்தாய் ஸ்ரீரா திருவேங்கடமாமலை மெய்யாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியுடைய நான்காவது பாசுரம் எழுநூத்தி தொண்ணூத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை நூறு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள பாசுரம் ஆழ்வாரின் பாசுரத்திலே இது தொண்ணூத்தி நான்காவது பாசுரம். இந்த பாசுரம் திருக்கண்ணபுரத்தை அனுபவித்து அனுபவித்து பேசி வருகிறார் ஆழ்வார். அதை நாம் ரசித்து வந்திருக்கிறோம். இந்த பாசுரமும் திருக்கண்ணபுர பாசுரம் தான். முதலிலே தனியனை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வாழும் மண்ணு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி தொண்ணூத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். பெண் ஆனாள் பேரிளம் கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மது மலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே.
முதலிலே தொடங்கும் போது பெண் ஆனாள் என்று தொடங்குகிறார். இது பூதனையை குறிக்கிற வார்த்தை. அவள் உண்மையிலேயே பேய்மகள், பெண் வேடமிட்டு வருகிறாள். எனவே அவள் பெண்ணானாள். அப்படி பெண்ணாக வருகிற போது அவள் கண்ணனை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே கம்சனின் கட்டளையின் காரணமாக தன்னுடைய மார்பகத்திலே மார்பக காம்பிலே விஷத்தை தடவி வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுவது போல வந்து கொடுக்க எல்லாம் அறிந்திருந்த கண்ணன் அவளுடைய அந்த மார்பக காம்பிலே வாயை வைத்து சுவைத்து சுவைத்து உண்டு அவளை மாய்க்க வைக்கிறான். அப்படி பேயாயிருந்தவள் பெண்ணாய் வந்த போதும் அவளுடைய கொடுமையான நஞ்சை கொடுக்கிறாள் என்று அறிந்த போதிலும் அதை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு முக்தியை கொடுத்த பரந்தாமனே, என்னை நீ ஏற்க மாட்டாயா? நான் என்ன அவ்வளவு கொடியவனா? பூதனையை வைத்து பார்க்கிற போது நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய கொடியவன் அல்லவே. எனவே அவளையே ஏற்றுக்கொண்டவன் நீ என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? உன்னையே நான் உகந்து ஏற்றுக்கொண்டிருப்பேன், நீயும் என்னை உகப்பாய் என்று தெரியும். அதற்கு மற்றொரு காரணம் இருக்கிறது. மண்ணாளா என்றால் பூமி பிராட்டியும் தாமரை தேன் நிறைந்த தாமரை பூவிலே பிறந்த பெரிய பிராட்டியும் உடன் இருக்கிறார்கள். அவர்கள் புருஷகாரமாய் இருந்து எனக்காக உன்னிடம் பேசுவார்கள். அவர்கள் அருகில் இருக்கிற பொழுது எனக்காக பேசாமல் இருக்கிற போது நீ என்ன விட்டா வரப்போகிறாய் என்னை? எனவே கண்ணபுரத்தில் இருக்கிற எம்மானே, தலைவனே, உன்னையே நான் சரணடைந்தேன், நீயும் என்னை உகந்து ஏற்றுக்கொள்வாய் என்று நம்புகிறேன் என்று சொல்கிறார். மண்ணாளா என்றால் பூமி பிராட்டியை ஆள்பவனே. வாள் நெடும் கண்ணி என்றால் ஒளி பொருந்திய வாளை போன்ற கண்களை உடையவளும், மதுமலராள் என்றால் தேன் சொரிந்து கொண்டிருக்கிற தாமரை மலவலில் பிறந்தவருமான பூமி பிராட்டி பெரிய பிராட்டி மகாலட்சுமிக்கு கண்ணாளா, கண் போன்றவனே, அவருடைய கணவனே, நீதான் இங்கே கண்ணபுரத்திலே சௌரிராஜனாய் இருக்கிறாள். பெண்ணானாள் என்று சொல்லுகிற போது சொன்னேன், பூதனை பெண் வடிவம் தாங்கி வந்தால் பெண் வடிவம் கொண்டு வந்து கொண்டு வந்த பூதனையுடைய இளமையான பெண்ணாக அவள் தோற்றம் அளிக்கிறாளாம். பார்த்தவர்கள் எல்லாம் மகாலட்சுமியோ என்று நினைத்தார்கள் என்று கிருஷ்ணபிரேமி அண்ணா சொல்வாள். அப்படி இருப்பாளாம். அவ்வளவு அழகா நளினமா வந்தாளாம். தழுக்கினும் இழுக்கினும் பெரிதும் இளையதுமான மார்பகங்களை கொண்டவளாக இருந்தாள். ஆனால் அவள் மனதிலும் நெருப்பு, அவளுடைய முளைக்காம்பிலும் நெருப்பு என்பது போல உண்ண முடியாத விஷத்தை தன்னுடைய மார்பகத்திலே தடவி கொண்டு வந்து அதை கொடுக்க அதையும் நீ மிகவும் ரசித்து உறிஞ்சி உண்டாய். உறிஞ்சி உகந்தாய் என்றால் அதை மிகவும் ஆசையோடு பால் குடிக்கிற பசியோடு இருக்கிற ப குழந்தைக்கு தாய் பால் கொடுத்தால் எப்படி ஆவலாக குடிக்குமோ அதுபோல் உறிஞ்சி உண்டாய். அப்படி திருவுள்ளம் உகந்த நீ என்னையா ஏற்றுக்கொள்ள மாட்டாய்? நான் உன்னை அடைந்து மகிழ்ச்சி பெற்றேன் என்று சொல்கிறார்.
பூதனையை விடவா நான் கொடுமையானவன்? நான் என்ன உனக்கு விஷமா வைக்கிறேன்? உன்னை வார்த்தைகளால் போற்றுகிறவன் அல்லவா நான்? எனவே அவளை காட்டிலும் நான் ஒன்றும் மோசம் இல்லை. மேலும் இரு தாயார்கள் இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற போது, இரண்டு தாயார்கள் எனக்காக பரிந்து பேச புருஷகாரமாக இருந்து உன் அருகிலே இருக்கிற பொழுது உன்னை அடைவது என்பது எனக்கு எளிதுதானே, உன்னை அடைந்தேன் என்று சொல்கிறார் கண்ணபுரத்து பெருமானான சௌரிராஜனை பார்த்து திருமங்கை ஆழ்வார் இந்த எழுநூத்தி தொண்ணூத்தி நான்காவது பாசுரத்திலே மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிக்கலாம். பொன் ஆனாள் பேரிளங்கொங்கையின் ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாயை. உண்ணா நஞ்சு என்றால் உண்ண முடியாத கொடுமையான நஞ்சு. உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா. வாழ் நெடுங்கண்ணி மதுராளால் மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே என்று ஸ்ரீதேவி பூதேவி சமிதமாக இருக்கக்கூடிய சௌரிராஜனை வணங்குகிறேன், ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை அனுபவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியவா உத்தியார்த்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.